ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசைக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே அமாவாசை நாளில் நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளும் விரதமும் இருக்கலாம்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. அமாவாசையை பற்றியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் அமாவாசை நமக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையில வருதுங்க. அன்னைக்கு அதிகாலையில் நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் அதிகாலையில் அஞ்சு மணி மூணு நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் வந்து நேர்கோட்டில் வருதுங்க. அதாவது ஒன்றை ஒன்று பார்த்துக்குது. அந்த நாளில் வந்து முன்னோர்கள் புண்ணிய லோகத்துல இருந்து பூமிக்கு வராங்க. அதனால தான் பித்ரு தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அந்த அமாவாசை நாளில் வந்து நாம் ஏதாவது புதிய காரியத்தை தொடங்குறோம் அப்படின்னா அது வந்து நிச்சயமாக நல்லதாக நடக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுதுங்க. அந்த நாளில் நல்ல காரியம் தொடங்குறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு தீங்குமே ஏற்படாதுங்க. ஏன்னா முன்னோர்கள் வந்து பூமிக்கு வர்ற தினம் அப்படிங்கிறதுனால அந்த நாள் வந்து ஒரு நல்ல நாளாக தாங்க சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் கூட புதிய உத்வேகம் பெறுதுங்க. அநேக குரு பூஜைகள் நடக்குது, அஷ்டான பூஜைகள் இப்படின்னு எல்லாமே இந்த அமாவாசை நாளில் தாங்க நடக்குது. இது மட்டும் இல்லாமல் பல கோவிலில் வந்து நள்ளிரவு பூஜையுமே செய்யறாங்க. நீங்கள் நிறைய பேர் இது வந்து பொதுவாகவே பார்த்துருப்பீங்க. இந்த அமாவாசை நாளில் வந்து நம்ம வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்குமே உங்களால் முடிஞ்ச உணவை வந்து அன்னதானமாக கொடுக்கலாம். இதோட மற்ற ஜீவராசிங்களா சொல்லப்படுற நாய், பூனை, எறும்பு, குரங்கு இது மாதிரி மற்ற உயிரினத்துக்கு கூட நாம வந்து உணவு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யறது கூட நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்குங்க. இந்த அமாவாசை வந்து பௌர்ணமி மாதிரியே முக்கியமான நாளாக தாங்க சொல்லப்படுது. ஒரு மாதத்துல வளர்பிறை முடிஞ்சு தேய்பிறையை நிறைவா தாங்க இந்த அமாவாசை வந்து வருது. இதுக்காக மக்கள் வந்து பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாள்ல வந்து குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க அப்படின்னா இது கூட இந்த நாள்ல செய்யலாங்க. அது வந்து ரொம்பவே விசேஷமா சொல்லப்படுது. அதனால அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நல்ல நாள் தாங்க. இது வரைக்கும் அமாவாசையை பத்தி பயந்தவங்க, தயக்கமா இருந்தவங்க அப்படின்னு எல்லோருமே தெரிஞ்சுக்கோங்க. இதுவுமே ஒரு நல்ல நாளா தாங்க சொல்லப்படுது. தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு, புதிய விஷயம் ஏதாவது நம்ம தொடங்குறதுக்கு இது மாதிரி ஏத்த நாளாக தான் சொல்லப்பட்டு இருக்குது. இந்த அமாவாசை நாளில் வந்து குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு நாம போயிட்டு வரலாங்க. அந்த குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி அபிஷேகம் செய்து நாம வழிபாடு செய்யலாம். அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட உங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கிற இடத்துக்காவது போய் வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு வந்து வீட்டிலேயே கூட நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க, அதுவுமே நல்லது தான். உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா கூட முருகன் இல்லைன்னா அம்பாளை வந்து குலதெய்வமாக எடுத்து இந்த அமாவாசை நாளில் வந்து வழிபாடு செய்யுங்க. அது வந்து ரொம்பவே நல்லது உங்களுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்துக்கள் வழிபாட்டிலேயே அமாவாசை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான இடத்தை வந்து பிடிச்சிருக்குதுங்க.
அதாவது நமக்கு தெரியக்கூடிய அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை, இது எல்லாமே ரொம்பவே விசேஷமான அமாவாசையாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் வந்து நம்மளோட முன்னோர்கள் வழிபாடு வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. முன்னோர்களை வந்து நாம பித்ரு அப்படின்னு சொல்றோம். அந்த நாள்ல வந்து முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னு காலம் காலமாக மக்கள் வந்து நம்புறாங்க. இந்த மாதிரி நம்மளோட முன்னோர்கள் வரும் இந்த நாள்ல வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம படையலிட்டு வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா அந்த நாள்ல வந்து பித்ருக்களுக்கு அதிகமான பசியும் தாகமும் இருக்கு அப்படின்னு தர்ம சாஸ்திரத்துல வந்து சொல்லப்படுதுங்க. இந்த பசியை வந்து நாம போக்கி வழிபட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து நீண்ட ஆயுள், அழியா புகழ், உடல் வலிமை, செல்வம் இது எல்லாத்தையுமே நம்மளோட முன்னோர்கள் வந்து நமக்கு தருவதா நம்பப்படுதுங்க. இது மாதிரி படையல் செஞ்சு வழிபட முடியல அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க. முன்னோர்களை நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு வீட்டிலேயே கூட நீங்க எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. இதை வந்து தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கிற பசுமாட்டிற்கு கூட அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாங்க. அது கூட நமக்கு தர்ப்பணம் செய்த பலனை தான் கொடுக்க போகுது. இது மாதிரி யாரெல்லாம் வீட்டில் தர்ப்பணம் செய்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே முன்னோர்களை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இது கூடவே புண்ணிய ஸ்தலங்கள் மற்றும் நீர்நிலையில கூட நம்ம தர்ப்பணம் செய்து வழிபடுறது வந்து நம்மளோட வழக்கத்துல இருக்குதுங்க. இந்த மாதிரி நாம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற பித்ரு தோஷங்கள் எல்லாமே நீங்கிடுங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யற பாவங்கள் எல்லாமே நீங்கி எல்லா வகையான சகல சௌபாக்கியங்களையும் நம்மளோட முன்னோர்கள் வந்து நமக்கு அருள்வாங்க அப்படின்னு வந்து மக்கள் நம்புறாங்க. அதனால பாத்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய பேர் வந்து மாசம் மாசம் வரக்கூடிய அமாவாசையில இந்த மாதிரி நீர்நிலைக்கு போக முடியல அப்படின்னா கூட வருஷத்துல ஒரு தடவையாவது கண்டிப்பா இந்த மாதிரி போய் தர்ப்பணம் செஞ்சுட்டு வந்துடுவாங்க. இந்த அமாவாசையை பத்தி கருட புராணத்துல வந்து முன்னோர்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து பெருமாள் கருடனுக்கு சொன்னது போலதான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம அமாவாசை அப்படின்னாலே இந்த கண் திருஷ்டி தாங்க முக்கியமா ஞாபகத்து வருது. ஏன்னா இந்த நாள்ல வந்து வீடு, தொழில் செய்யற இடம், வியாபாரம் செய்யற இடம், இது மாதிரி எல்லா இடத்துலையுமே பூசணிக்காய், எலுமிச்சை பழம், தேங்காய் இது மாதிரிலாம் உடைச்சி வந்து நம்மளோட கண் திருஷ்டி வந்து போக்கிக்குவாங்க. இந்த மாதிரி செய்யறது வந்து நம்மளோட முன்னோர்கள் காலத்துல இருந்தே நடைமுறையில் இருந்து வர ஒன்னா தாங்க இருக்குது. இந்த மாதிரி அமாவாசையை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனல்ல வந்து பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அது எல்லாமே போய் விசிட் பண்ணி பாருங்க. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து முழுசா செவ்வாய் பகவான் வந்து உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல தாங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால தைரியமா எல்லா விஷயத்தையுமே முடிவெடுப்பீங்க. ரொம்ப வருஷமா கோர்ட்டு கேஸ் அப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்க போகுதுங்க. பாக பிரிவினை கூட உங்களுக்கு சாதகமா தான் முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராசிக்கு நாலாம் பாவாதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் வந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. அதனால எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சுப செலவெல்லாம் உண்டாகலாங்க. ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வீட்டுக்குள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு தகராறுலாம் வரலாங்க. கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் இது எல்லாமே உருவாகும். வீட்டை வந்து ஆல்டர்னேட்டிவ் பண்றீங்க அப்படின்னா அது செய்யறதுக்கான வாய்ப்பு கூட இப்ப கிடைக்குங்க. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்ப சாதகமா உங்களுக்கு முடியுங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனா இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த டைம் சாதகமான வீட்டுல பயணம் செய்யறாருங்க. அதனால பொதுவாகவே உங்களுக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாமே கூடும். செல்வாக்கு கூட அதிகமாகுங்க.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் தான் கிடைக்க போகுது. உங்களோட யோகாதிபதி புதன் கூட உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கிறாரு. அதனால கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகமாகுங்க. பிள்ளைகளால் கூட உங்களுக்கு நிம்மதி கிடைக்கலாம். திருமண வயதுல இருக்கிறீங்க அப்படின்னா திருமண வரன்லாம் தேடி வருங்க. அதுக்கான காலமாக தான் இது அமைஞ்சிருக்குது. விளையாடுறவங்க, விளையாட்டையே தொழிலாக வச்சிருக்கிறவங்க, கடினமாக உழைக்கிறவங்க, இல்லை உடல் பலத்தால் வாழக்கூடியவங்க, தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க இப்படின்னு அவங்க எல்லாருக்குமே உடம்ப கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியன் வந்து குரு வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து சதைப்பிடிப்பு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் வரலாங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா தோல் பிடிப்பு, முதுகு பிடிப்பு, சதைப்பிடிப்பு இப்படின்னு தாங்க. இது எல்லாமே சில பேருக்கு வந்து வருங்க. ஆனால் பயப்பட வேணாம், மருந்துக்கு வந்து இதெல்லாம் கட்டுப்பட்டதாக தாங்க இருக்கும். உங்க ராசிக்கு ஆதரவா சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதனால சொந்த தொழில் செய்யற முயற்சியில இருக்கிறவங்க அதுக்கான பேச்சுவார்த்தைக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா தாங்க அமையும். வியாபார நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடக்குங்க. லாபம் கூட அதிகமாக தான் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களோட கை தாங்க ஓங்கி நிற்க போகுது. ஏன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து தொழில மாற்றம், இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் இப்படின்லாம் ஏற்படுங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசாக வேலை சேர்றது, ஒன்று வித்துட்டு ஒன்று வாங்குறது, இது மாதிரியெல்லாம் நடக்குங்க அதிகமாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதனால திடீர்னு உங்க மனசுல வந்து தர்ம சிந்தனை எல்லாம் வருங்க. யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து உதவி செய்யுங்க. புக்ஸு, நோட்டு, இல்லைன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம் இது மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. இது மாதிரியெல்லாம் செய்யறது வந்து உங்களுக்கு பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ஒன்பதுல சுக்கிரன் இருக்கிறது திடீர் லாபமெல்லாம் உண்டாகலாங்க. மகர சுக்கிரன் மகாபுருஷ யோகம் அப்படின்னு அதுக்கு பேருங்க. திடீர் லாபம்லாம் கிடைக்கும். அதனால பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு கூட இப்ப ஒரு நல்ல லாபம் கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட இப்ப சிறப்பாக தாங்க இருக்கும். உங்களோட பற்றாக்குறை எல்லாமே தீர்க்கிற அளவுக்கு இந்த பண லாபம் வந்து கிடைக்குங்க. ராகு பகவான் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நாளா சண்டை பிரச்சனை இப்படின்னு மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல அமைதியான வாழ்க்கையெல்லாம் ஏற்பட போகுதுங்க. சில குடும்பத்துல வந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷமான சூழ்நிலையெல்லாம் உருவாகுங்க. ரொம்ப நாளா பிரிஞ்சு இருந்தவங்க கூட இப்போ ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தா கூட இப்போ ஒன்னா பேசி சேர்ந்துக்குவாங்க. இந்த புதன் கிரகம் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு வந்து மெமரி பவர் வந்து ஜாஸ்தியாகுங்க. செய்ய வேண்டிய வேலை எல்லாமே கரெக்டாக செய்வாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க. எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்லா தாங்க கிடைக்கும். நல்லா படிப்பீங்க, நல்லா புரிஞ்சுக்குவீங்க, இப்படின்னு எல்லாமே அமைய போகுதுங்க. சனி கிரகம் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது புதுசாக செலவுகள் ஏதாவது வரலாங்க. சில பேருக்கு வந்து வண்டி வாகனம்லாம் ரிப்பேர் ஆகலாம். ஒரு பக்கம் இது இருந்தாலுமே கூட கேது பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்குதுங்க. சில நேரத்துல தாய்மாமன் வழியில கூட செலவெல்லாம் வரலாங்க. சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்ணில் ஏதாவது வியாதியெல்லாம் வரலாங்க, தொற்று வரலாம், ஆப்ரேஷன் பண்ணவங்க, கண்ணாடி போடுறவங்க இப்படின்னு இவங்களுக்கெல்லாம் வருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்களோட உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு அமைஞ்சிருக்குது. ரிஷபராசியில கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதங்களும் ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று ரெண்டாம் பாதங்களும் அமைஞ்சிருக்குதுங்க.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தகுந்த மாதிரி பலன்கள்லாம் வேறுபடலாம். பரிகாரமாக திருப்பதி பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.